உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அனுப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் Kiscol இரும்பு உருக்கு ஆலையை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி டெமாலிஷ் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தற்போது அறுநூற்று ஐம்பத்தி மூன்றாவது நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் அறுநூற்று ஐம்பத்தி இரண்டாவது நாளாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று உண்ணாவிரதமாக நடைபெற்று வருகிறது. உடனடியாக நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த போராட்டம் இப்பகுதியில் நடைபெற்று வருகிறது.
அனுப்பட்டியில் இயங்கி வரும் கண்ணப்பன் Kiscol சட்டவிரோதமாக இயங்கி வரும் கண்ணப்பன் Kiscol கம்பெனியை நிரந்தரமாக அகற்றக் கோரி இன்று அறுநூற்றி ஐம்பத்தி மூணாம் நாள் தொடர் காத்திருப்பு போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம். இந்த வந்து பல சட்டவிரோதமாக ந- நடந்துட்டு இருக்குது இந்த கம்பெனி அப்படிங்கிறத வந்து நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். உறுதிப்படுத்தி எங்கள் ஊராட்சி மன்ற நிர்வாகம் வந்து இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெமாலிஷன் ஆர்டர் போடுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க, அதுக்கு முன்னாடியே வந்து கம்பெனியை அறுபத்தொம்போது சென்டில் இருக்க வேண்டிய கம்பெனி இன்னைக்கு ரெண்டே கால் ஏக்கராவில் கம்பெனி இருக்குதுங்க. அதை உறுதிப்படுத்திட்டு ஊராட்சி மன்ற நிர்வாகம் வந்து கம்பெனியை இடிக்க சொல்லி டெமாலிஷன் ஆர்டர் இருபத்தாறு பத்தில் போடுறாங்க. இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடுறாங்க. ஆனால் இன்று வரை இரண்டு மாத காலங்கள் ஆகியும் இந்த கம்பெனி நிர்வாகம் வந்து எந்த ஒரு முயற்சியுமே முன்வைக்காம கம்பெனி வந்து சட்டவிரோதமாக இன்னைக்கு வந்து கம்பெனியை நடத்திட்டு வர்றாங்க. இந்த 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 கம்பெனி நடத்துறதுனால எங்களுக்கு வந்து மாசு கட்டுப்பாடு மற்றும் விவசாய நிலங்கள் பாதிக்குதுங்க, கால்நடைகள் பாதிக்குது. ஊருக்குள்ள கிட்டத்தட்ட எத்தனையோ முப்பது பேர்த்துக்கு மேலே கேன்சரில் இறந்துருக்கிறாங்க. அதனால் இது முற்றிலுமே இந்த கம்பெனி சட்டவிரோதமாக செயல்படுது. அதுவும் இல்லாமல் கேன்சரில் இத்தனை பேர் இறந்துருக்காங்க. நாங்கள் இந்த கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பத்தி மூணு நாட்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாவட்ட திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லைங்க. சரிங்களா? அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டுக்கு போ போனாங்காட்டி ஊராட்சி மன்றத்துக்கு கட்டுப்பட்டு தான் அந்த கம்பெனி அங்கே செயல்படணும் அப்படின்னு சொல்லி உயர் உயர்நீதிமன்றம் மதிப்புக்கு உயர்நீதிமன்றம் வந்து சொல்கிறாங்க. அதையும் மீறி இந்த ஊராட்சி மன்ற நிர்வாகம் கம்பெனி இடிக்க சொல்லி டெமாலிஷன் ஆர்டர் போட்டுமே இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் இரண்டு மாத காலங்களாயுமே காத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க. அதை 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 அட அடையாள உண்ணாவிரதமாக தான் இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் நாள் தொடர் காத்திருப்பு போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் இருந்து வருகிறோம். ஆனால் இந்த கம்பெனியை இடித்து அகற்றும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
இது வரைக்கும் அரசு தரப்பு உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்களா?
அழைக்கவே இல்லைங்க, அழைக்கவே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி கலெக்டர் வினித் அப்படிங்கிற ஒரு கலெக்டராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேச்சுவார்த்தைக்கு வந்து அழைச்சாங்க, நாங்கள் போய் பேசினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணப்பன் கிஸ்கால் கம்பெனியினுடைய ஓனர் வந்து கண்ணப்பன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினராக இருக்கிறார். அவர் இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்கிறார், இந்த கம்பெனி நான் டிஎம்கேவில் இருக்கிறேன், நான் இந்த கம்பெனி நான் ஓட்டி எங்கே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொத்து காது பாதுகாப்பு குழு உறுப்பினர் இருக்கிற கண்ணப்பன் இந்த கம்பெனியை நடத்திட்டு வர்றாருங்க. சரிங்களா? அவருக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த கம்பெனி இங்கே நடத்திட்டு வர்றதுனால, ஆனால் இத்தனை மக்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட இங்கே ஒரு பத்தாயிரம் மக்கள் பக்கம் இருக்கிறோம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரேஷன் கார்டு இருக்குது. இத்தனை பேர் நாங்கள் பாதிச்சிருக்கிறோம். முப்பது பேர் கேன்சரில் இறந்துருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த கம்பெனி நடத்துறதுனால கால்நடையிலிருந்து விவசாயத்திலிருந்து எல்லாமே அழிஞ்சிட்டு வருதுங்க. நாங்கள் வாழ்றதுக்கு வாழ்வாதாரமாகவே இங்கே இல்லைங்க. சரிங்களா? உன்னையெல்லாம் குடிபெயர தவிர்த்து எங்களுக்கு எந்த வழியும் இல்லைங்க. ஆக மொத்தம் இந்த கம் கண்ணப்பன் கிஸ்கால் கம்பெனி முற்றிலும் அகற்றப்படும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை ஆழமாக இதன் இடத்தில் கூறிக்கொள்கிறோம்.